எழுதிட்டீங்களா? இப்ப எல்லா கிரகங்களுக்கும் வந்துருச்சா? ராகுவை தவிர எல்லாம் வந்துருச்சா? ராகு எதை விட்டுடலாம். ஏன்னா நம்ம கணிதத்தில் வந்து ராகு எதுக்கு நெகட்டிவ் டைமுக்கு மட்டும்தான் நம்ம பாஸ் பண்றோம். பாசிட்டிவான டைமுக்கு வந்து ராகு எதுக்கு இங்கே வேலையே கிடையாது. அவங்க ஒன்லி நெகட்டிவ் பலனை மட்டும்தான் தருவாங்க, பாசிட்டிவான பலனை தர மாட்டாங்க. அதனால நம்முடைய கணிதப்படி புரிஞ்சுங்க, இந்த ஜோதிடத்தில் வந்து கிடையாது, இது நம்முடைய. அதனால தான் இந்த சாஃப்ட்வேர்ல வந்து கிரகங்களை நாங்கள் போடாம விட்டது, குழப்பமாயிருவாங்க. இப்போ அஞ்சு கிரகங்கள், அதாவது வந்து மொத்தம் எத்தனை கிரகம்? ஒன்பதுல ஏழு கிரகங்களுடைய மூலத்திரிகோண வீட்டை நம்ம எடுத்தாச்சு. சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு மூலத்திரிகோண வீடு இயங்குதுன்னு அர்த்தம் நிகழ்காலத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர்ல தெரியும் மூலத்திரிகோண வீடு இயங்குது. அப்போ இந்த வீடு இவருக்கு இயங்கிட்டு இருக்குது, மூலத்திரிகோண வீடு. இவருக்கு இவர் லக்னத்துக்கு எத்தனாவது பாவமாக வருது? இவருடைய லக்னத்துக்கு அது எத்தனாவது பாவமாக வருது? சந்திரனுடைய மூலத்திரிகோண வீடு மகர லக்னத்துக்கு எத்தனாவது பாவமாக வருது? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். ஆறு ஏழு சொன்னது அது எப்படி ஏழு வரும்? சந்திரனுடைய ரிஷப வீடு தானோ மூலத்திரிகோணத்தம். அப்படி சொல்லுங்க. எப்பவுமே இங்க ஆட்சி உச்சத்துக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை. நம்ம கான்செப்ட்ல வந்து மூல திரிகோணத்துக்கு மட்டும்தான் வேல்யூ. அஞ்சுல இயங்குது. சரிங்களா? சரி, இப்ப அஞ்சு, அப்ப அவருக்கு என்ன அஞ்சுக்கு அடுத்த மூல திரிகோணம் எது? அஞ்சுல இருந்து மறுபடியும் மூல திரிகோணம் எது? கன்னி. அது எத்தனாவது வீடு? ஒன்பது. கரெக்டா சொல்லணும், யோசனை பண்ணி சொல்லக்கூடாது. கரெக்ட், கன்னி தான் கரெக்ட். கன்னிக்கு அஞ்சாவது வீடு எது? லக்னம். Correct, very good, super. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது தான் இயங்குது. ஒன்னு அஞ்சு ஒன்பது தான் இயங்குது. புரிஞ்சுங்களா? இந்த மூணு பாவங்கள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை அவர் செய்ய போறாரு. இங்கதான் ரொம்ப கவனமா கவனிக்கணும். இந்த இடம் தான் பலன் சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல தப்பு பண்ணினா ஜாதகர் மூஞ்சி, ஜாதகம் பார்க்க வந்து மூஞ்சி சுழிச்சிருவாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளான்னு இவனை தேடி வந்தோம்னா மூஞ்சி சுழிக்கப்படும். யோசியத்துல கரெக்டா சொல்லி என்ன பண்ணுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, மூஞ்சி சுழிப்பாங்க. நம்மளை பார்த்தா அருவருப்பா பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அதனால இந்த இடத்த நீங்க ரொம்ப கவனம் வைக்கணும். அப்ப இவருக்கு அஞ்சாம் பாவம், ஒன்பதாம் பாவம், ஒன்னாம் பாவம், அது ஒன்னு அஞ்சு ஒன்பது இயங்குதுன்னு அர்த்தம். ஒன்னாம் பாவம்னா என்ன அவருக்கு கிடைக்க போகுது? ஒன்னாம் பாவத்தில் என்ன காரதத்துவம் இருக்குது? உடல், மதிப்பு, அந்தஸ்து, புகழ், கௌரவம், இதை அடைய போறாருன்னு அர்த்தம்.
அடுத்தது இது என்ன, ஒன்னாம் பாவம். அடுத்தது அஞ்சாம் பாவத்தை எடுத்துக்கணும். அஞ்சாம் பாவத்தில் என்ன இருக்குது? அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அவருக்கு அடிக்க போகுது இந்த வருஷம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஒன்பதாம் பாவம் இயங்குது. இவருக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வெளியிருந்து தொடர்பு மூலமாக ஒன்பதாம் இடங்கிறது வெளி தொடர்பு. அப்போ வெளியிருந்து இவருக்கு நல்ல நல்ல செய்தி வருதுன்னு அர்த்தம். வெளியூர் சம்பந்தமாகவோ வெளி மாநில சம்பந்தமாகவோ அவர் ஒரு தொழில் பண்ணார்னா அங்கிருந்து அவருக்கு ஒரு சுருக்கமாக சொன்னா அவர் ஒரு ஜோசிக்காரராக இருந்தாருன்னா வெளியிருந்து நிறைய கஸ்டமர் இவருக்கு கிடைக்க போறாருன்னு அர்த்தம். வெளியூர் வந்து அஞ்சாம் பாவம் அடிக்குது. நூறு ரூபா கொடுக்குற இடத்துல அவன் நூத்தி ஐம்பது ரூபா வச்சுட்டு போவேன். ஒன்னாம் பாவம் உயருது. அப்ப இவர் ஒரு ஜோசியராக இருந்தால் இவருக்கு மதிப்பு கூடுது. புரிஞ்சுங்களா? அப்போ ஒன்று அஞ்சு ஒன்பது இயங்கும் போது மகிழ்ச்சியாக இந்த வருடம் அவருக்கு போக போகிறது. மிக அற்புதமான வருடமாக இருக்குது. மிக ஹாப்பியா சந்தோஷமா வாழக்கூடிய வருடமா இருக்குது. அப்ப இந்த வருஷத்துல அவர் என்ன செய்யலாம் அப்படிங்கும் போது, லக்னம் அப்படிங்கும் போது அவருடைய மதிப்பு கூட்ட போதும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது இவருடைய குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும் செய்யலாம். ஒன்பதாம் இடம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு செய்யலாம். ஒன்பதாம் பாவம் இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்ணலாம். வெளியூர் சம்பந்தமான தொடர்புகளை தொடர்பு கொள்ளலாம். இதுல ரிஷிபம் பாவம் வர்றதுனால அதுக்கு தான் நம்ம முக்கியமான மதிப்பளிக்கணும். அப்ப ரிஷிபம் வந்து வர்றதுனால அந்த ரிஷிபம் வீடு வந்து இவருடைய ஜாதகத்துக்கு சந்திரனுடைய கர்மாவா வர்றதுனால இப்போ ஒரு மாற்றங்கள் இவருக்கு நடக்கக்கூடிய காலம். இதுவரைக்கும் இருந்த மாற்றங்களை விட இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள் அவருக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். சந்திரனா இடம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலுமே மாறி போகணும்னு இல்லை. இதுவரைக்கும் தொழில் செஞ்சிருந்ததை விட இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா செஞ்சு பேரும் புகழை எடுக்க போறான்னு அர்த்தம். இதுதான் அவருக்கு இந்த வருஷம் ஒரு பொன்னான வருடம். உங்க குழந்தைகள் சம்பந்தமா ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. ஒன்பதாம் இடம் உங்கள் தகப்பன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும். தகப்பா இல்லைன்னா என்ன பண்ணும், தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். லக்னம்னா தன்னுக்கு ஒரு புகழ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அவர் செய்யும் தொழில் மூலமாக புகழ் கிடைக்கலாம், எத்தோன் மூலியமாக அவருக்கு புகழ் கிடைக்க போகுது. இன்னொரு சூட்சமத்தை எடுத்துக்கணும். இவருக்கு இந்த ரிஷிப்ப வீட்டுக்கு எத்தனாவது வீடு, ஒன்பதாவது வீடு என்ன வீடு வருது? ரிஷிப்ப வீட்டுக்கு ஒன்பதாவது வீடு என்ன வீடு வருது? மகரம் வருது. மகரம் வரப்போகுது. எப்பவுமே ஒரு பாவம் இயங்குதுன்னு வச்சுங்களேன், அந்த பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் தானாக செயல்படும். நீங்க அதை முயற்சி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ அவருக்கு லக்னம் வந்து நல்லா செயல்பட போகுது அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் வெளியே தெரியாத ஆளு இனி நல்லா வெளியே தெரிய போறாருன்னு சொல்லலாம். அவர் செய்கிற தொழில நாலு பேர் கஷ்டம் வெளியே தெரியும் போது அவர் கஸ்டமர் அதிகமாக வாங்கும். அது சனீஸ்வரருடைய வீடா வரனால தொழில இந்த காலத்துல அவர் ஒரு மேன்மை அடைய போறாருன்னு சொல்லலாம்.
ஒரு மேன்மை அடைய போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு அருமையான காலம். இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திங்க. நூறு ரூபா கொடுக்குற இடத்துல நூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. வெளித்தொடர்பு மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய புகழ் எல்லா பக்கம் பரவும். அப்போ மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. சந்தோஷமா இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். இது எவ்வளவு நாளைக்கு சொல்லணும்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தான். அந்த அவருடைய பிறந்த தேதியிலிருந்து அடுத்த பிறந்த தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த பலன் பொருந்தும். அப்புறம் அடுத்த பாவம் வர்ற காரணம் பண்ணிடும். அப்ப அடுத்த பாவத்தினுடைய பலன் சொல்றதுக்கு நாம காத்திருக்கணும். அவருக்கு லாக்கின் டைமா என்ன டைமான்னு பார்த்துட்டு தான் சொல்லணும். லாக்கின் டைம் வந்தால் நெகட்டிவ் சொல்லி முடிச்சுக்கலாம். பூரா மஞ்சள் கலர்ல இருந்ததுன்னா நல்ல டைம்னு அர்த்தம். நல்ல விஷயங்களை அவருக்கு சொல்லலாம். புரிஞ்சுங்களா? இதுல ஏதாவது இப்போ நான் சொல்றேன், இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்க ஈஸியா பலன் சொல்லி பழங்க. நாம தசாபுத்தி எடுக்க கிடையாது, அவருடைய நட்சத்திரம் எடுக்க கிடையாது, எந்த கிரகங்கள் எங்க நிற்குதுன்னு கூட நம்ம எடுக்கல. எந்த கிரகங்கள் எங்க நிற்குதுன்னு கூட நம்ம யோசிக்கவே இல்லை. இப்ப நாம வந்து பாவத்தை வச்சு சொல்றோம். அதாவது வந்து இவருக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது இயங்குறது. சரி, இப்ப இந்த பாவத்தை வச்சு இதுதான் சொல்லணும். இதே மாதிரி ரெண்டாம் பாவம் இயங்கும் போது அப்போ ஒவ்வொரு பாவங்களும் இப்படி சுத்தி சுத்தி தான் இயங்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன பாவம் அவருக்கு வரும்? அடுத்து சூரியனுடைய பாவம் வரும். அவருக்கு வந்து சந்திரனுக்கு அடுத்தபடி இங்க பாத்தீங்கன்னா அப்படியே செவ்வாயினுடைய பாவம் வரும். நீங்க இதுலயே பாத்துக்கலாம். அங்க நம்ம பா அங்க பாத்தீங்கன்னா தெரியும், சந்திரனுக்கு அடுத்தபடி என்ன கொடுத்துருக்கிறேன், செவ்வாயினுடைய பாவம் இயங்கும் போது. அப்ப இவர் லக்கணத்துக்கு என்ன ஆகுது? செவ்வாயினுடைய பாவம் நாலு எட்டு பன்னெண்டு. அடுத்த வருஷம் நாலு எட்டு பன்னெண்டு இயங்க போகுது. அப்ப நாலாம் வீடு செவ்வாயுடைய வீடா வரனால ஒரு இடம் வாங்கலாம், இல்ல வீடு கட்டலாம். நாலாம் இடங்கிறது அணிகலம் வாங்கலாம். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். பன்னெண்டாம் இடங்கிறது ஒரு சுப விரயம் பண்ண போறாரு. இதுதான் லாஜிக். அடுத்த வருஷம் அதுல நல்ல டைமா இருக்கணும். கெட்ட டைமா இருந்தா ராகியது நிற்கிற பாவத்தை மட்டும் பார்த்து சொன்னா போதும். புரிஞ்சுதுங்களா? புரியல கேளுங்க, நான் விளக்கி சொல்றேன். ஏன்னா இது நீங்க இங்க கத்துக்கக்கூடிய விஷயமே இதுதான். இதுக்கு தான் அதிகமான நேரத்தை செலவு பண்ணணும். மற்றதெல்லாம் நீங்க ஈஸியா கத்துக்கலாம். இதை தான் நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். நம்ம எடுத்துக்கிறது லக்னம். லக்னத்துக்கு எடுத்துட்டு முதல்ல நம்ம என்ன பண்றோம், ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே அது என்ன லக்னம்னு நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது வந்து அவர் என்ன டைம்ல இருக்காரு அப்படிங்கறத முதல்ல பார்க்கணும். அப்படி இந்த மாதிரி வந்து பிரபஞ்சத்தை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த டைம் வரும். அப்படியே நீங்க தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த வருஷம் வரணும். இந்த வருஷம் வர வரைக்கும் நம்ம தள்ளிக்கிட்டே இருக்கணும். அப்போ தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருடம் வந்து அவருக்கு வந்து அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவருக்கு மஞ்சள் கலர் இருக்குது, எல்லோ கலர். அதனால அவருக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். இதே அடுத்த வருஷத்துக்கு போனீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முதல்ல ஒரு நாலு மாதம் நல்லா இருக்குது, அப்புறம் சென்ட்ரல் சென்ட்ரல் ஒரு நாலு மாதம் சரியில்லை, அப்புறம் கடைசி நாலு மாதம் நல்லா இருக்குது. அப்புறம் நாலு வருஷம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் நல்லா இருக்குது, நாலு மாதம் சரியில்லை. சரி, இதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எட்டு மாதம் சரியில்லை, மேலே முதல்ல ஒரு நாலு மாதம் நல்லா இல்லை, அடுத்து சென்ட்ரல் ஒரு நாலு மாதம் நல்லா இருந்தது, அதுக்கு அடுத்தபடி கடைசியிலையும் நல்லா இல்லை. இப்போ நீங்கள் இதை ஒவ்வொரு நவ்வாலு மாசமா பிரிச்சுக்கணும். முன்னாங்கு பன்னெண்டு மாதம், முன்னாங்கு பன்னெண்டு மாசமா பிரிச்சுக்கணும். அப்போ இந்த ரெட்டு வரும்போது நம்ம எழுதி கொடுத்துடலாம், உங்களுக்கு டைம் சரியில்லை. நீங்க ஜாதகத்துல பலன் சொல்லினா கூட பரவாயில்ல, என்ன பலன் நடக்குதுன்னு உங்களால் நிர்ணயம் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல. உங்களுக்கு பொதுவாக இந்த டைம் வந்து பேட் டைம், இந்த டைம்ல புதுசா எதையும் செய்யாதீங்க, ரொம்ப அமைதியா பொறுப்பா நிதானமா போங்க, எந்த ஒரு புதிய முயற்சி செய்யாதீங்கன்னு மட்டும் சொன்னாவே போதும். அவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க, அவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க பிடிச்சி தள்ளுறது ராகு கேதுலும், ராகு கேது இழுத்து இழுக்காம போகாம இருக்க முடியுமா? ஆஹ் அப்ப மாட்டிக்குவாங்க. அவர் சொன்னாரு ஜோசியர் அப்பவே, நம்ம தான் கேட்கல அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா? என்னங்க சொல்லுங்க. ஆமா ஆமா நீங்க ஆமா ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் பலன் சொல்லணும். ஆ அது ஆமா, அதெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. அதெல்லாம் ரொம்ப ரேர், அது வந்து ரொம்ப ரேர். அது இன்னும் ஆய்வுல இருக்குது, நான் இன்னும் முடிக்கல. அது இன்னும் ஆய்வுல இருக்குது, விரைவில் அதை முடிச்சிருவேன். அதனால அதை வந்து எடுக்க சொல்லியிருந்தா இருந்தாலும் அது இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதை நீங்க உள்ள இருக்கக்கூடிய இதெல்லாம் நீங்க எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்து சந்திரன் சந்திரன் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துட்டா போதும். பாவம் அவருக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது. இப்ப செவ்வாய் வந்ததுன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது, எல்லாருக்கும் ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த கான்செப்ட். இதுல வேற, அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்னு, நாலு எட்டு பன்னெண்டு, இவ்வளவுதான் மேட்டர் முடிஞ்சது. சரி, ஒருத்தர் கல்யாணம் நடக்குதான்னு கேட்கிறாரு, சரிங்களா? அப்ப கல்யாணம் நடக்கணும் என்ன பாவம் வேலை செய்யணும்? என்னங்க சொல்லுங்க. ஏழாம் பாவம். எப்படி ஏழாம் பாவம் மட்டும் இயங்காது, மொத்தம் மூணு பாவம் சேர்ந்து இயங்கும். அப்போ மூணு ஏழு பதினொன்று இயங்கும் போது கல்யாணத்துக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லணும். அதே ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல வந்து கேட்டாருன்னா கல்யாணத்தை சொல்லக்கூடாது. உங்களுக்கு கல்யாணத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
சிரிக்கிறீங்க. ஆ, அப்ப இங்க வயசு வந்துதான் முக்கியமா தீர்மானிக்குது எல்லாம். இதே மூணு ஏழு பதினொன்னு நடக்குது, ஒரு மூணு வருஷ பையனுக்கு நடக்குது. அப்ப என்ன சொல்லுவீங்க? அவனுக்கு கல்யாணம் வந்துருங்க, நீங்க ரெடி பண்ணிருங்கன்னு சொல்ல முடியுமா? அவ அட்மிஷன் கிடையாது. நல்ல நண்பன் கிடைப்பான். ஏழாம் இடங்கிறது நண்பன், கூட்டாளி. நல்ல மூணு வயசு பையன் எங்க விளையாட்டுத்துறைக்கு போவான்? இங்கதான் தப்பு தப்பா ஜோசியத்தை சொல்றீங்க. மூணு வயசு பையனுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைப்பான் விளையாடுறது. அப்படித்தான் நம்ம அந்த ஏழாம் பாவத்தை லிங்க் பண்ணி எடுத்துக்கணும். அதே வந்து நீங்க வந்து ஒரு அந்தந்த வயசுக்கு தான் இங்க மதிப்பளிக்கப்படும். ஜோதிடமே வயசுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லணும். அந்த வயசை நீங்க மைண்ட்ல வச்சுதான் ஜோசியம் சொல்லணும். அதான் எடுத்தோன்னே வந்து சொல்லுவீங்க, ஏனுங்க உங்களுக்கு ஏதாவது கர்ப்பப்பையில கோளாறு வர மாட்டேங்குதுன்னு ஆம்பளை பார்த்து சொல்ல முடியுமா? அப்ப அது மாதிரி வருத்தமானவங்கன்னு சொல்லுவாங்க ஜோசியத்துல. அதை நம்ம உணர்ந்து ஜோசியம் சொல்லும் பொழுதுதான் சரியா பொருந்தி. இப்போ ஒரு லேடிஸுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது கர்ப்பப்பையில தொந்தரவு வரும்னு சொல்லலாம். அதே ஒரு ஜென்ஸுக்கு உங்களுக்கு கர்ப்பப்பையில ஏதாவது ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குங்களா அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்? நம்மள வடிவேலு என்னமோ படத்துல தீர்ப்பு சொல்லும்போது இப்படி கண்ணாடி